டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் இயஃப் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க எப்சி கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சு வச்சு டிராக்டர் மட்டும் கொடுத்துட்றாங்க ஓனர் சிங்கிள் ஓனருங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு வண்டி கம்பெனி சர்வீஸ் தாங்க பண்ணியிருக்காங்க ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டாங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஊக்குபெட் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க சோராஜல செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க சோராஜல செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே